Dhirubhai Ambani எனக்கு ஏன் ரொம்ப பிடிக்கும்னா, அவர் வந்து ஒரு 9th standard Gujarati boy Gulf கண்ட்ரிக்கு ஒரு பெட்ரோல் பம்ப் பாயா போறாரு. ஒரு காருக்கு பெட்ரோல் போட்டுன்னு இருப்பாரு. இன்னொரு ட்ராக்ல ஒரு பெரிய கார் வருமா. எல்லா அட்டண்டரும் ரஷ் பண்ணி அந்த பெரிய கார்கிட்ட போவாங்க. இவர் அப்புறமா பெட்ரோல் போட்டு முடிச்சோடனே கேட்பாரா, யார் அவர், எதுக்கு எல்லாம் ரஷ் பண்ணி போனீங்கன்னாராம். அதுக்கு வந்து அந்த அதர் பெட்ரோல் பம்ப் பாய் சொல்லுவாங்களா, அவரு தெரியாதா, அவர் ஒரு பெரிய ஆயில் வெல் ஓனர், அவருக்கு போய் சல்யூட் அடிச்சா நிறைய TIPS கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி காசை காமிப்பாங்களாம். அப்ப தீருபாய் சொல்லுவாரா, நான் வந்து சல்யூட்லாம் அடிக்க மாட்டேன், ஒரு நாள் நான் ஆயில் வெல் ஓன் பண்ணுவேன்னாராம். எல்லாரும் சிரிப்பாங்களாம். ஆனா Dhirubhai had the last laugh. You know why? காலையில பெட்ரோல் பம்ப் பாய், நைட்டு போயிட்டு ஆடிட்டர் ஆஃபீஸ்ல போயிட்டு அக்கௌண்ட் எழுதுவாராம். அக்கௌண்ட் எழுதின உடனே இந்த ஆடிட்டரோட அசிஸ்டன்ட் வந்து அவருக்கு வந்து சேலரி செக் மாசம் முடிஞ்ச உடனே கொடுப்பாரு. இவர் வாங்க மாட்டார். ஓ, பையன் நல்லா வேலை செய்யறான் அப்படின்னு சொல்லி சீனியர் கிட்ட பேச சொல்லி, நீ போயிட்டு இவர்கிட்ட பேசு அப்படின்வாங்க. இந்த சீனியர் வந்து, தம்பி நீ வாங்கிக்க, ஏன் தம்பி நீ வந்து சேலரி வாங்க மாட்டேன்னாராம். அதுக்கு வந்து தீருபாய் சொன்னாராம், நான் இங்க வந்து சம்பாதிக்க வரல, I have not come here to earn, I have come here to learn. நான் அக்கௌண்ட்ஸ் கத்துக்கிறதுக்காக வந்திருக்கேன்னாராம். அதனால தான் அவர் தீருபாய் அம்பானி ஆக முடிஞ்சது. நம்ம பணம் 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 அப்படின்னு பணம் பின்னாடியே போயிட்டு இருப்போம். அது நம்ம கிட்ட என்ன கத்துக்கிறீங்க? அந்த டிரைவர் மட்டும் டிரைவிங் கத்துக்கிறத தாண்டி அவர் எப்படி ஆண்டர்பிரனர் ஆகுறதுன்றதை கத்துக்கினாருன்னா இன்னைக்கு நேரம் 10 கார் ஓட்டுவார். We are all one skill away from super success. Our job is to find that one skill and master that one skill. What is the one skill you require? Ask this question. அந்த தீருபாய் அம்பானிக்கு இருந்த அர்ஜி இருக்கணும் எல்லாருக்கும்.